ஹாய் நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி காலையிலே இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்திருக்கோம். நம்ம கன்றுக்குட்டி பார்க்குறதுக்காண்டி கடைக்கு வந்திருக்கோம். மணி வந்து இப்போ இங்கே எட்டு ஐம்பத்தேழு, ஒம்பது மணி. ஏற்கனவே பார்த்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த கடை வந்து இப்போ வேறு ஊரில் போட்டிருக்காங்க. அதனால் வந்து இன்னொரு கன்று எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். கடை பார்க்கலாம் வாங்க.
ம்.
மரக்கன்று இது நல்லா இருக்குது, பார்ப்போம். ஆனால் அது காளைக்கு விட்டுருக்கதா சொல்கிறாங்க அண்ணன். ஆமாம், நம்ம அன்னைக்கு பார்த்த மரக்கன்றுலாம் காணோம். காணோம்னா வாங்கிட்டு போகல, உள்ளே கிடக்கு. உள்ளுக்கு போனால் நம்மளை போட்டுரும் மாடலாம். இந்த கன்றுலாம் வந்து இந்த பேட்ச் இப்போ போட்ட கன்றுகள் நல்லா இருக்குல்ல. ஆமாம், அண்ணன் வேறு இப்போ சொன்னார் என்கிட்ட, போன தடவை வீடியோ போட்டு எல்லாருமே வந்து ஒரே ஃபோன் அடியாமல. ஆமாம், நேரில் வந்தீங்க அப்படின்னா பிடிச்ச கண்டை எடுத்துக்கலாம் நீங்கள்.
இந்த கிடையாது அந்த தாய்.
இதானே?
ஆ, இதே அந்த தாய். இந்த அந்த கடை புறா இந்த மஞ்சள் கடை, இந்த மஞ்சள் கடை தாய்.
ஆ
ஆ, அந்த கூட கூட இருக்க அது அதே அதே கொஞ்சம் சொல்லிட்டாங்க. நல்லா வேகமான மாடு.
இந்த கண்டு தான் இப்போ நம்ம வாங்கி கண்டு. ஆமாம், நல்ல கண்டா பாட்டு தான் வாங்கியிருக்கோம். எல்லா கண்டுமே நல்ல கண்டு தான். சுழி கிளி இருந்தால் அவங்களே சொல்லிடுவாங்க, நம்ம பார்க்க தேவையில்ல. சுழி இருந்துச்சு அப்படின்னா அவங்களே வந்து இந்த கன்று சுழி கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆமாம், கண்டு ஒரு வழியாக நல்லபடியாக எடுத்தாச்சு. வீட்டுக்கு கொண்டு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன், வாங்க போகலாம். இப்போ வந்து கன்றுக்குட்டியை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து இறக்கியாச்சு. கன்றுக்குட்டி வந்து பயத்தில் நிற்கிது. என்னைய ஒரு கால் நல்லா உடஞ்சி விடுச்சுங்க காலை அவுத்து அவுத்தானே. அதை கொண்டு மார்க்கெட்டை விட்டுற வேண்டியதான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.